Welcome back to gaming zone. சொல்ல இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்ல விளையாடப்பட்ட ஒரு மேட்ச் தான் இது. நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணா கமெண்ட் செக்ஷனில் வந்து ப்ரோ நீங்கள் பதினாலு கில்லு அடிச்சா உங்களுக்கு மூணு கே வந்து சூப்பர் சாட் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தான். நான் சூப்பர் சாட்டுக்காக விளையாடணும் இல்லையா, அவன் எனக்கு ஒரு சேலஞ்சு கொடுத்தான்ல, அதனால் நான் விளையாடிருப்பேன். அவன் எனக்கு சூப்பர் சாட்னா அனுப்பல. நான் வந்து அங்கே என்ன பண்ணுன்றதை கடைசியில் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்க என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆனால் சிறப்பான தரமான மேட்சாக இருக்கும். இன்றைக்கி சண்டே என்ன எல்லாம் லீவ் போட்டு ஜாலியாக ஊரை சுற்றிக்கலாம் நினைக்கிறேன். நோ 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 இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோ போட்டு தான் எங்கே இருந்தாலும் போவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நேராக உள்ளே போங்க, இந்த மேட்ச் எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே
ஆ அடிச்சிங்களா?
பை, எனிமே என் பக்கத்தில் ஒரு டவுனு, ரெண்டு டவுனு, டீம் வைப் போட்டவங்க.
ஒரு டீம் ஸ்குவாட் வைப்பு, ஒரு ஸ்குவாட் வைப்பு.
டா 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 டா. ஐயோ பதறிட்டுங்கண்ணா கொஞ்ச நேரத்தை நான்லாம். பாய் அடி நொறுக்குனா எல்லாம். பாய் லெஃப்ட் இதுக்குள்ளேயே இருக்கான் பாய். இந்த அர்சனலுக்குள்ளேயே இருக்கான், அந்த மேலே இருக்கான். மேலே டவுன். ஓகே நைஸ். லெஃப்ட் போகலாம் இப்போ. ஆ ரீலோட். எம்பி ஃபார்ட்டி தேடுற ரொம்ப நேரமா எம்பி ஃபார்ட்டி கிடைக்க மாட்டேதே நம்மளுக்கு. பாய் நல்ல டேமேஜ் பாய் ராஜ் பாய். ஓ ஐயா தா போறான் அவனே, தற்கொலை படை. இவனாவது எம்பி ஃபார்ட்டி வச்சிருக்கானா? எவனுமே எம்பி ஃபார்ட்டி காணோம். எங்க பாய் இருக்கானுங்க? கீழே இருந்து வரானுங்களா?
நைஸ்யா.
எடி பாய் பேக்கப் வெறியா அண்ணா மணி ப்ரோ பாரு
தோ இருக்கான் தோ இருக்கான் தோ இருக்கான் இதுல இருக்கான் இதுல இருக்கான் இதுல இருக்கான்.
சார் அவரு பாய். இதுக்கப்புறம் அங்கே இருக்காதீங்க பாய், வந்துருங்க பாய். ஐயா திரும்பவும் ஜோனு போனையா ஐயா போயிடுங்க, அப்படியே ஜோனு போயிடுங்க. சொன்னா கேளுங்கய்யா, அப்படியே ஜோனு போயிடுங்க. என்னடா திரும்ப திரும்ப ஜோனுக்கே ஓட விட்டுக்கிட்டு இருக்கீங்க பாய். மேக்ஸிமம் உள்ளே போகிறப்ப ஃபைட் எடுக்காதீங்க பாய். நம்ம உள்ளே போகிறத மெயினாக வச்சு. சூப்பர் போட்டுக்கிறேங்க அந்த பக்கம்.
பாறை பின்னாடி ஒருத்தன் இருக்காங்க. பாறை
டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காயா மணி ப்ரோ. வாங்கடா பாய். அந்த எல்சேப்ல ஒருத்தங்கிறான் பாருங்க பாய். கேக்குதா? ஹலோ, யாரா மைக் ஆன் பண்ணி ஏதாவது பேசுங்கயா. வேக்கே பாய், மைக் ஆஃப்ல இருக்குது பாருங்க பாய்.
ஆ இருக்கான் இருக்கான் பாத்தேன். ஒரு மினிட் ஒரு மினிட் ஒரு மினிட் ஒரு மினிட். நைஸ்.
காலி பாருங்க
இன்னொருத்தன் காட்டுது ப்ரோ. Footsteps footsteps.
பாய். ஒன் டென் பாய் அவனுக்கு.
நாக் அவன்.
நைஸ். இங்க நல்ல டேமேஜ் பாய்.
ஐயா எம்பி ஃபார்ட்டி இருக்கியா?
ஜோனுக்கு மூவ் பண்ணலாம், ஜோனுக்கு மூவ் பண்ணலாம், ஜோனுக்கு மூவ் பண்ணலாம்
டிரான்ஸ்பேர்
ஐயா இந்த வாழை நாக்கியா, அந்த வாழை ஓடிங்க.
பாய். இங்க வாங்கலாம், யாருன்னா ஒருத்தர் என் கூட வாங்கலாம்.
லான்ச் பேட் ஜோனுக்கு ஓட முடியல. லான்ச் பேட்
ஆ ஆத்தா ஆத்தா
போயிடலாம் போயிட்டு. யாரு ப்ரோ அவன்?
ஆத்தா பதற விடுறானுங்களே ஆத்தா.
அடிக்கிறாங்க எங்கிட்ட எங்கிட்ட.
ப்ரோ இங்கே பக்கத்துலயே ப்ரோ, பக்கத்துலயே ப்ரோ. ஏடபிள்யூ ப்ரோ மேல இருக்கானோ?
மேலையா மேலையா தெரியல எனக்கும், அதான் டவுட்.
ஆமா
மேல இருக்கான் பாருங்க, மேல இருக்கான். Down down.
டவுனா. அப்ப இங்க ஏறிடலாமா? இந்த இது இந்த இதுகிட்ட.
ஐயோ அவன் சோலோ டேர் போலையா, அடி சாத்திக்கிட்டு இருக்கான் பாரியா அவன்.
ஆ ஐயா இங்க எனிமி இருக்கான்.
அதான் இங்க பாரு ஒருத்தன் உள்ள உட்காந்துருக்கான்.
முடிச்சிங்களா பாய்?
அது அதுக்கு
ஏன்ட்ட ஏறானுங்க?
பாய் பாய் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாய், கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணீங்கன்னா மேட்ச் முடிச்சிடலாம் பாய். பாய் கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க பாய், மேட்ச் முடிச்சிடலாம். இன்னும் மூணு பேர் தான்.
ஏன்ட்ட ஏறானுங்க பாய்.
இதை வந்துட்டேன்.
ரெண்டு பேரு.
சூப்பர் பாய்.
நைஸு
இன்னும் ஒருத்தன் தான் அவங்க கிட்ட. ராஜ் ப்ரோ வந்துட்டேன். சரி நான் வைக்கி ப்ரோ வந்துட்டேன். முடிஞ்சா
ஒரு நிமிஷம் நினைக்கிறேன்.
அந்த டவுனை கம்ப்ளீட் பண்ணுங்க. அங்க லெஃப்ட்ல டவுன் ஆனான்.
நான் கிளியர் பண்ணிடுறேன், நான் கிளியர் பண்ணிடுறேன்.
இன்னொருத்தன் அந்த மரத்து பின்னாடி.
பாய். இங்க மட்டும் இருக்கான் பாய் ஒருத்தன். இங்க முடிச்சா முடிஞ்சு பாய்.
அதான்
பார்த்துட்டு அடிக்கிறேன். ரெண்டு பேரு
ரெண்டு பேரா?
ஒருத்தன் தான், ஒருத்தன்.
ஒருத்தன் தான் பாய்.
அடிங்க.
சாலா போடா அந்தர் ஜாவ். ஐயோ ரெண்டு கிலோ அடிச்சிருந்தா மூணு கே சூப்பர் சாட்டுன்னு சொன்னானே. சார் இன்னும் ரெண்டு கிலோ சேர்த்து அடிச்சுதான் சூப்பர் சாட்டுங்க. அந்த கம்மா செக்ஷன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஏ.
இன்னும் ரெண்டு கிலோ சேர்த்து வச்சிருக்கூடாதா? Super match nice.